Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப easy யாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி recipe பார்க்கலாம். அது மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம், தோலை நீக்கிட்டு. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டுங்க, இது நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு மிளகாய் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா ஒரு 1/4 கிலோ வெங்காயத்தை நல்லா பொடியாக நீள வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்து மிதமான தீயிலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் வந்து ப்ரௌனாக மாறக்கூடாது. ஒரு 80% வதங்கினா போதுங்க. அப்போ தான் இந்த வெங்காய சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் வதங்கினா போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயம் முழுமையாக சூடு ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் கம்மியாக தண்ணி விட்டு சட்னியை நம்ம அரைச்சி எடுத்து வரலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒரு 90% அரைச்சா போதும். கொஞ்சம் குறை குறைப்பாக தாங்க இருக்கணும் வெங்காய சட்னி. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சிட்டு சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேங்க. இந்த சட்னியை பார்த்தீங்கன்னா தண்ணி விடாமல் கெட்டியாக வச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் நல்லா வெங்காய சட்னி நல்ல சுவையாக இருக்குங்க. இந்த வெங்காய சட்னி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த வெங்காய சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.